அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் இஞ்சியும் மஞ்சளும் எப்படி நடுறது என்றதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ ஜ இன்றைக்கு மாசி மாதம் முதலாம் தேதி. நாங்கள் நோமலாக இஞ்சி உள்ளிக்கு அது அதுக்கு பத்து மாதம் பதினோரு மாதம் கிட்டத்தட்ட தேவை. அப்போ நான் நோமலாக நாங்கள் இந்த இஞ்சி உள்ளிக்கு நிறைய வெக்க வந்தால் போல தான் நடலாம். வெளியில் நாங்கள் கொண்டு போய் தோட்டத்துக்குள்ளே நடுறதா இருந்தால் மாயில தான் நடலாம், அதாவது அஞ்சாம் மாதம் தான் நடலாம். அதனாலே அதுக்கு முதலே நாங்கள் தை மாசி முன்னுக்கு இதை நாங்கள் உள்ளுக்குள்ளே எல்லாம் ஆயத்தம் செய்து முளைக்க பண்ணி எல்லாம் ஓரளவுக்கு வந்ததுக்கு அப்புறம் நாலாம் மாதம் முடிவு அஞ்சாம் மாதத்துல வெளியில கொண்டு போய் நட சரியா இருக்கும். அப்ப அதுக்கிடையில நாங்கள் எவ்வளவு தூரம் உள்ளுக்குள்ள வச்சு அதை ஒரு ஓரளவு வளர்த்து எடுத்தா போலதான் அங்கால கொண்டு போக வெயில் வர கொண்டு போக நல்லா இருக்கும். உள்ளுக்க வச்சிருக்கக்குள்ள கூடவும் இருபதுல இருந்து இருபத்தி நாலு கிராட்டுக்கு இடையில உள்ள வைக்கிற இடத்துல உள்ள வெப்பநிலை இருக்க விட, நாங்கள் ஒரு ரூமுக்குள்ள ஒரு அறையில வைக்க வச்சிருக்கிறோம்னு சொன்னால், அல்லது ஒரு ஜன்னல் தட்டிலையோ அல்லது ஒரு வெளிச்சம் பெற ஜன்னல் கதவு கரையா வைக்கிறோம், ஜன்னல் வெளிச்சம் படுதுன்னு சொன்னா அந்த இடம் நல்ல வெக்கப்படுறதாயும் இருக்கணும். இருபது இருபத்தி நாலு கிராட்டு கிட்ட இருந்தா தான் அது கெதியில வளரும். இப்ப நாங்கள் இந்த பிளாஸ்டிக் இதுல நாங்கள் மணல் எடுத்திருக்கிறோம். இந்த மணல் ஏன் எடுத்தேன்னு சொல்லி சொன்னா, மண் என்று சொன்னால் இப்படி லொக்கவா இருக்க வேணும், இறுக்கமா நல்ல இதா இருக்கக்கூடாது. அப்ப அதுக்காகவே நான் மணலை இப்படி எடுத்திருக்கிறேன். மணலை எடுத்துட்டு நாங்கள் இதுக்கு தண்ணியை தெளிச்சு வச்சிருக்கிறோம். என்னன்னு சொன்னா ஈரலிப்பான மணலா இருக்க வேணும் இது நடைக்குள்ள. அதனால நாங்கள் ஈரலிப்பு உள்ளதாக்கி தண்ணி, அதாவது இப்படி இதுக்குள்ள தண்ணி விட்டு பிறகு நாங்கள் எப்பவுமே தேவை இப்போ ஒவ்வொரு நாளும் சாடியா தண்ணி இது மூலம் ஸ்ப்ரே அடித்த மாதிரி இப்படி து விடுறதுக்கு தேவை. அதுக்காக இப்படி ஒன்று நீங்கள் பாவிச்சா நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் இந்த மணலுக்குள்ள நாங்கள் தண்ணி ஈரலிப்பா எல்லாம் செய்துட்டோம். அதுக்கு இப்போ நாங்கள் வாங்கின இஞ்சியை இப்போ முளைச்சி வருதுன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் எங்கே வெட்டணுமன்றதை கவனிக்க வேணும். நாங்கள் பெரிய அகல பக்கத்தில் இங்கால வெட்டாம இப்படி இதில் வரைக்குள்ள இந்த அகலம் குறைஞ்ச பக்கத்தில் நாங்கள் வெட்டு வெட்ட வேணும். அதை அதை சில்லம்பலமாக்கப்படான்னு சொல்லி நம்ம ஒரே வெட்டில இப்படி சிதம்பி இழுக்காம இப்படி எடுக்க வேணும். அதை எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னால் இப்படி நாங்கள் இதுலையும் இன்னும் சின்ன சின்ன துண்டுள்ள அகலம் குறைஞ்ச பக்கமா வெட்டி எடுக்க போறோம். இப்ப நாங்கள் இப்படி துண்டா வெட்டி எடுத்திருக்கிறோம். அதே மாதிரி இதுலையும் எங்க எங்க முளை வருதுன்னு பார்த்து இப்ப பார்த்துன்னு சொன்னா இப்படி சின்ன சின்ன குட்டி இடங்கள்ல இப்படி உள்ள இடத்துல இந்த முளை வந்திருக்குது. இங்க இந்த பக்கம் வர்றபடியினால இந்த துண்டையும் அப்படியே வெட்டி எடுக்கிறோம்.
இப்போ இதை நாங்கள் வெட்டேக்கல கத்தி நல்லா கூராயம் இருக்கணும். இதை இப்படி எடுத்திருக்குது. இதுல ரெண்டு துண்டு இருந்தாலும் இதை ஒட்டி இருக்கிறபடியா அப்படியே சேர்த்து வெட்டி எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி இந்த துண்டையும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் இப்படி இதையும் வெட்டி எடுத்தாச்சு. நீங்க எடுக்கல நட போற இஞ்சி கிழங்கட்டு சொல்லி சொன்னா கூடுதலா இப்படி சின்ன சின்ன துண்டு பக்கங்கள் சேர்ந்த இஞ்சி என்று சொன்னாதான் நல்லா இருக்கும். ஏனெண்டா நிறைய முளைகளும் வரும். அப்ப அதை நாங்கள் துண்டா இப்படி வெட்டேக்கல. இதுல பாக்கல இங்க முளை வந்திருக்குது. முளை வந்தபடியினால நாங்க இதுல கவனமாக அதை வெட்டி எடுக்கணும். இப்ப இதையும் இதுல முளை வர்றபடியினால இதை மெதுவா இப்படி ஒரே வெட்டா வெட்டி எடுத்திருக்கு. இதையுமே நாங்கள் இதுல முளை இருக்கு, இதுல முளை இருக்கு. எனவே இதுலையும் நாங்கள் ஒரு வெட் ஒரு துண்டா அப்படியே வெட்டி எடுக்கிறோம். இப்ப நான் இது எல்லாத்தையும் வெட்டி எடுத்துட்டு இந்த முளை இல்லாத ரெண்டு பெரிய துண்டையே அப்படியே வெளியிலே எடுக்கிறேன். இப்ப இந்த ரெண்டையும் வெளியிலே எடுத்துட்டு மற்றதை தான் நட போறேன். இதுல உதாரணத்துக்கு இதுலயும் முளை இருக்குது, இதுலயும் முளை இருக்கு. அப்ப நாங்கள் இந்த துண்டை இப்படி நட வேணும். இந்த முளை எங்க வருதோ மேலே பார்த்து வர்ற மாதிரி இப்படி நட போறோம். அதே மாதிரி இதுலயும் இந்த ரெண்டு பக்கத்துலயும் முளை வர்றபடியா இதை இப்படி இதுவும் மேலே பார்த்து வருது. இதையுமே இப்படித்தான் நட போறோம். இப்படி இருக்கிறேன்டா ரெண்டு பக்கத்துலயும் முளை இருக்கிறபடியினால இப்படி நான் வைக்க போறேன். இதை நாங்க இப்ப நடுறதுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று தண்ணிக்குள்ள வைக்கிறது, மற்றது மணலுக்கு வைக்கிறது. நாங்க செய்ய போறது இப்ப மணலுக்குள்ள தான் நட போறோம். தண்ணிக்கு வைக்கிறதுன்னு சொல்லி சொன்னால் ஆஹ் இந்த இதுல இப்படி வெட்டி வச்சிருந்ததை முளை வந்ததை அப்படியே நாங்கள் ஆஹ் தண்ணிக்குள்ள வைக்கிறோம். வச்சுட்டு தண்ணி ஓரளவு விட்டுட்டு இதை மூடி விடுவோம். பொலித்தீனாலேயோ ஒன்றால மூடி விட்டுட்டு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா எடுத்து அந்த தண்ணியை மாத்தி விட வேணும். ஏன்னு சொன்னா தொடர்ந்து விட்டமா இருந்தா அந்த தண்ணி ஒரு மணம் மணக்கும். நாங்கள் தண்ணியை அது வளர வெளிக்கிறபடியினால தண்ணியில மணம் வரும். அப்ப நாங்க அடிக்கடி அடிக்கடிக்குன்னு சொல்லி ரெண்டு நாளைக்கு ஒருக்கா தண்ணியை புதுக்க மாத்தி விட்டோம்னு சொல்லி சொன்னா சரி. இப்ப அதுக்காகத்தான் நாங்கள் அந்த மாத்திரை வேலையோ எதுக்குமே இல்லை, இது கொஞ்சம் சிறந்ததா இருக்கும் என்று சொல்லி எங்களுக்கு ஈஸியும் என்று சொல்லி நாங்கள் மணலுக்குள்ளேயே நேரடியாக அதை நடப்போறோம். வேண்டாக நாங்கள் எப்படி நடுறதுன்றதை பார்ப்போம். இப்ப நாங்கள் இதுக்குள்ள இதை மெதுவாக அமர்த்துறோம். ஏனென்றால் தண் மணல் ஈரலிப்பா இருக்குது. அப்ப நாங்கள் இதை மெதுவாக அமர்த்திட்டு இப்படி மூடி விடுறோம். இந்த மேல் முளை நல்லா வந்தபடியினால இது இப்படி வெளியில தெரியக்கூடிய மாதிரி விட்டுட்டு இருக்கு விட்டுருக்கு. மற்றது இதை இப்படி மெதுவாக அமர்த்தவே அது இப்படி போற மாதிரி இவ்வளவு சாஃப்டா இருக்க வேணும். ஆக தாழ்ப்பமாய் நட நடாமல் இப்படி போட்டுட்டு சாடையா மூடி விட்டா சரி.
இதே போலத்தான் நாங்கள் மஞ்சளையும் நடலாம். இப்ப இஞ்சி நாங்கள் எப்படி நான் வெட்டி எடுக்கிறதோ இப்படி ஒரு கிழங்கா எடுத்து எப்படி அலுவல் பார்க்குறோமோ அதே மாதிரியே நாங்கள் மஞ்சளையும் நடலாம். இப்ப நான் இஞ்சி எப்படி என்று சொல்லி தாட்டு அதுக்குள்ள வச்சிருக்கிறத காட்டினேன். மணலுக்கு நான் முதலே தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி ஈரலிப்பா வச்சிருந்தேன்னு சொல்லி சொன்னா அதை அமர்த்தி விடைக்குள்ள வடிவா அதை மூடி விடலாம். நல்லா முளை வந்ததை மட்டும் இப்படி வெளியில தெரிய விட்டுட்டு நாங்க மூடி விடுறோம். அப்ப ஈஸியா இருக்கும். இப்ப தண்ணி அடிக்காம வச்சோம்னு சொன்னால் ஆஹ் முதலே இதை வச்சுட்டு பிறகு தண்ணியை விட்டோம்னு சொன்னால் கிழங்கு வெளியில தெரியும், மண்ணுகள் கரைப்பட்டு போமன்றதுக்காக நான் இப்படி எடுத்திருக்கிறேன். இப்ப நான் ஆஹ் இதே மாதிரி தான் இந்த மஞ்சளை நடுறதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். ஓர்கானிக் மஞ்சள் என்று சொல்லி சொன்னா இங்க நீங்க பார்த்து வாங்கலாம். அப்படியானதான் இருக்கிறேன். நான் இதோட ஆஹ் இது எடுத்திருக்கிறேன். நீங்க இதுல இப்படி முளை வந்து அல்லது இப்படி உள்ள பக்கங்களை சரிவா இப்படி வச்சு ரெண்டை இதை இதோட சேர்த்து நட்டு விட போறேன். எப்படி வருதுன்றத பார்ப்போம். நீங்க வாங்கல இதையுமே இப்ப நான் இஞ்சிய காட்டினது போல சின்ன சின்ன கணுக்கள் வந்த மா வந்து இருக்கிறதா, சின்ன சின்ன துண்டுகளா நிறைய இருக்கிறதா பார்த்து வாங்கினா அது அந்த சின்ன சின்ன துண்டா வெட்டி போட்டு கூட நடக்கூடியதா இருக்கும். இப்ப நாங்கள் இதுக்குள்ள எல்லாத்தையும் நட்டாச்சு. இது ஆக இப்ப மூடினதை பார்த்துருந்தீங்க. இப்போ ஒரு சென்டிமீட்டர் ஆக மேலையும் மண்ணை போட்டு நிறைச்சு மூடக்கூடாது. இந்த கணக்குல இப்படி விட்டுட்டு இதுக்கு மேல நாங்கள் இப்ப தண்ணியால கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விட போறோம். இப்ப நாங்கள் இந்த இஞ்சி நடுறது இது குளிர் நாட்டுல, ஆஹ் இப்ப நாங்க ஜெர்மனியில இருக்கிறோம், குளிர் நாட்டுல உள்ளவைக்குத்தான் இது எப்படி நடுறதுன்னு சொல்லி காட்டியிருக்கிறோம். ஏனென்று சொல்லி சொன்னால் இதுண்ட ஆஹ் காலம் பதினோரு மாதத்துல இருந்து பன்னெண்டு மாதம் மட்டும் தேவை. அதனாலதான் நாங்கள் தை மாதம் முடியவே இதை போட்டு நாங்கள் உருவாக்கி நாலாம் மாதம் அஞ்சாம் அஞ்சாம் மாதம் நல்ல வெயில் வர வெளியில வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வச்சிருக்கிறோம். அப்படி வெளியில வைக்காதாக்கள் வெளியில நிலம் இல்லைன்றதை நீங்க பால்கனில வைக்கிறதோ அல்லது உள்ளுக்க வைக்கிறதோ இது முளை வந்தா போல ஒரு நாலு மாதம் மட்டும் நீங்கள் நல்ல பெலமா அது நல்ல வடிவா ஓரளவு வளர்ந்து வந்துடும். அதை நீங்க சாடிக்குள்ள பிறகு வைப்பீங்க. சாடிக்குள்ள வைக்கக்குள்ளே ஒரு அகலமான சாடியாயும் கொஞ்சம் பெரிய சாடியா எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஒவ்வொன்றா நடைக்குள்ள வைக்கிற கிழங்குகளுமே கூட வச்சு கொண்டு இருக்கும். அப்ப அதுக்கேற்ற மாதிரி நீங்க சின்ன சாடியா எடுக்காம ஓரளவு பெரிய சாடியா எடுத்தீங்கன்னு சொன்னா கிழங்குகள் கூட வைக்கும். நல்ல மண்ணும் நல்ல பசலையா போட்டு வச்சு பாதுகாக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கு நாங்கள் இப்ப நான் இப்ப வைக்கிறதுக்கு இப்படி எடுத்தது இந்த பெட்டி எங்கே என்று சொன்னால் இப்படியும் வாங்கலாம். மரங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் பழங்கள் வர்ற பெட்டியைத்தான் எடுத்திருக்கிறேன். இதோட இப்படி மூடியா பாவிக்கக்கூடிய மாதிரியே வந்தது. அதைத்தான் நான் இதுக்கு பாவிக்கிறதா வெளிச்சத்தையும் கூட கொடுக்கும். இப்படி வச்சிருக்கேக்குல வெக்கியாயும் வச்சிருக்குமன்றதுக்காக இப்படி எடுத்திருக்குது. இப்ப நாங்கள் இதை இப்படி மூடி நல்ல வெளிச்சமுள்ள ஜன்னல் கரையில வைப்போம். அதை வச்சுட்டு ஒவ்வொரு நாளும் ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் வரை நாங்க திறந்து விடலாம். நல்ல காத்தோட்டம் உள்ளதா விட்டு, இப்ப நாங்க ஜன்னலை திறந்து காத்தோட விடுற மாதிரி இப்படியும் உள்ளுக்குள்ள நல்லா காத்து வர விட்டுருப்போம். அதே மாதிரி இதையும் திறந்து நாங்கள் ஒரு பத்து நிமிஷம் வரையில திறந்து போட்டு அப்புறம் மூடி விட்டோம்னு சொன்னா சரி. தொடர்ந்து நாங்க திறந்து வச்சிருந்தோம்னு சொல்லி சொன்னா வெக்கியா இருக்காது, அதன் வளர்ச்சி சிலோவா இருக்கும். அப்ப இதை நாங்க மூடி வச்சிருக்கிறதுக்கே அஹ் வச்சிருக்கிறது அதுக்காகத்தான், வேலைக்கு வளர்றதுக்கு. இப்ப கண்ணாடி கூடு வச்சிருக்கிறவை என்று சொல்லி சொன்னா கண்ணாடி கூட்டுக்குள்ள வளர்க்கலாம் என்று சொல்லி சொன்னால் அங்கே கூட கூட வெக்கியா இருக்கும். இப்ப இதால நாங்கள் எடுத்து வெளியில கொண்டு போய்க்கல டிரெக்டா நாங்கள் கண்ணாடி கூட்டுக்குள்ள வச்சிருக்கலாம். அதுல பத்து பதினோரு மாதத்துல நல்ல விளைச்சலை தந்துடும். சில பேருக்கு கூடுதலா குளிர் நின்று வெளியில கொண்டு போய் நட்டுச்சுன்னா நல்ல வெயில் வைக்கிற இடம் சில பேர்ட்ட தோட்ட நிலங்கள் வெயில்கள் பத்தாண்டு சொன்னா கொஞ்சம் அதுன்ற கிழங்கு வைக்கிற வளர்ச்சிகள் குறைவா இருக்கும். பாப்ப நாங்கள் இதை பிறகு எப்படி நாங்கள் இது வளர்ந்து வந்தா போல அதை சாடிக்குள்ள மாத்தி அல்லது சாடிக்குள்ள எடுத்துட்டு அப்புறம் வெளியில வைக்கிறதோ அதுகளே அடுத்தடுத்த வீடியோக்கள்ல அப்புறம் வரைக்குள்ள நாங்கள் காட்டுவோம். இத்தோட இன்றைக்கு இந்த காணொலியில இதை பற்றி இஞ்சி நடுறதை பற்றி சொல்லியிருந்தேன். இதே மாதிரி தான் நீங்கள் மஞ்சள் விரும்புறவை நட்டுக்கொள்ளலாம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை இன்றைய காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மிக்க நன்றி, வணக்கம்.